Welcome to flower queen ஃப்ளாஸ்ங்க. வைகாசி விசாக திருநாளான அன்று எப்படி சாமி கும்பிடலாங்கிறத சொல்கிறேன்.
மக்களே, வைகாசி விசாக திருநாளான அன்று நம் முருகர் அவதரித்த நாள். இந்த நாளை என்ற எல்லோரும் கொண்டாடி மகிழ்வோம். அந்த நாள் பாருங்கள், இதெல்லாம் வாங்கினா நல்லது. அஸ்காங்க, வெள்ளை சக்கரை, துவரம் பருப்பு, உப்பு, வெல்லம், விரலி மஞ்சளுங்க, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வச்சு நம்ம படைச்சுங்க. விநாயகருக்கு பாருங்கள், மஞ்சள்லையே அவர் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கிறேங்க. தேங்காய் பழம் எல்லாம் பாயாசம் அவருக்கு இன்றைக்கி நெய்வேத்தியம் பாயாசம் பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாதிரி ஆறு விளக்கு பற்ற வச்சுங்க, வெத்தலை பாக்கு வச்சு சுற்றி பூ வச்சுக்கலாங்க. இங்கே இந்த மாதிரி இதில் வந்துங்க தேங்காய் வச்சு உள்ளே காயின்ஸ் போட்டு மஞ்சள் இதெல்லாம் போட்டு வச்சிடணுங்க. பகவான் இன்றைக்கி வந்துங்க அவருக்கு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டியாச்சுங்க. அவருக்காக ஒரு பாடல் பாடிடலாங்களா முருகனுக்காக? பச்சை மயில் வாகனனே சிவ பால சுப்பிரமணியனே வா, இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தே அதில் எல்லளவும் மையமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவே, எந்தன் சச்சை எல்லாம் அகன்றதப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. முருகா பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தே அதில் எல்லளவும் மையமில்லையே. நெஞ்சமெனும் கோவிலமைத்தே அதில் நேர்மை எனும் தீபம் வைத்தே, செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா வா சேவடி கொடிமை வீரம் முருகா பச்சை வாகனனே சிவபால சுப்பிரமணியே வா, என் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தே அதில் எல்லளவும் மையமில்லையே. வெள்ளம் அது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே, நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் முருகா கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் எனக்கு எல்லளவும் ஐயமில்லையே.
அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே நீ அலையாய் வரம் தருவாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தே முருகா எல்லளவும் பயமில்லையே. அமரர் இடதீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குடி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டர் குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிங்கினியார் மையல் நடஞ்செய்யும் மயில்வாகனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று உவந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக அசோன் வருகா வருக வருக நேசக்குறமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேழவன் நித்தம் வருக சிரகிரி வேழவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரகண பவச ராரா ரா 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 ரிகண பவச ரீ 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 வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரகணப வருக வருக அசுரர் குடியெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் எளியோன் கையில் பன்னிரெண்டாயிரம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிழங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மலையுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரியும் கிளியும் கிளியும் ஜவ்வும் கிளரளியையும் நிலைபெற்ற என் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகம் நீயும் தனியலியோவும் குண்டலை அஞ்சுவ கோந்தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவம் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்தும் நன்மணி பூண்ட நவரத்தின மாலையும் முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி வட்டும் நவரத்தினம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணைமலர்ந்தாலும் திருவழியதனில் சிலம்பொலி முழங்க சேகன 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 மொகமொக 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 நக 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 நகன டிகுகுண டிகுகு டிகுண டிகுண ராரா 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 ரீ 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 to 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 டகு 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 டு டிகுடு டிகுடு டங்கு டிங்கு விந்து விந்து மயோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்ததும் லாலா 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 வேசவும் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிவுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருவல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, எண்ணிளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரில முளைவார் திருவேல் காக்க, வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடர் முதுகை அருள்வேல் காக்க, பழுவதி நாறும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை நங்கையை காக்க, சிற்றடை அழகுற செவ்வேல் காக்க, நானாம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் உரிகளை அழில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்டக்குதத்தை வடிவேல் காக்க, பனைத்துடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணை வேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னால் இருக்க, நாவச்சர சருதி நற்றுணையாக நாவுக்கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைகொள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்புகள் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் புடிவிட வள்ளி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதமலாட்டிக பேய்கள் அல்லல்படுத்தும் வணங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சசரும் அடியனைக் கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேரி துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்ப்படும் மன்னரும் கனவூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுவல பீசையும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என்னை என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆண் அடி ஆணை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகளும் என்பும் பூனை மயிலும் நகமும் மயிரும் மீன்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருப்பும் ஒட்டிய பாயும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனைக் கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதூதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட புரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகிட்டோட முட்டப்பாச கயிற்றால் படியினில் முட்டப்பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கைகால் உரிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழுகல் பிதுங்கிட செக்கு செக்கில் செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி பற்று பற்று பகலவன் தனதரி தனலரி தனலரி தனலதுவாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரன் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கள் ஏறி விஷங்கள் ஏறி எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் பழிப்பு பித்தம் சூளை சயங்குன்மம் சொக்கு சிறங்க குடைச்சல் சிலந்தி குடல்வை பிரிதி பக்கப்பிளவை பலதொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய் ஈரோள் உலகம் எனக்கருள்வாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசும் மகிழ்ந்துறவாகும் உன்னை துதிக்க உன் திருமணாமம் சரவண பவனே தைரோலி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமணி பவனே அரிதிரு மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தாகவனை கதிர்வேலவனை கார்த்திகை மந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அளித்த இனிவேல் முருகா தனியா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பழக முருகா ஆவினன்குடிவாள் அழகிய வேளா செந்தில் மாமலையூரும் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகக்கரசே காரார் குழலால் கலைமுகல் என்றாய் எண்ணாவிருக்க எவனுனைப்பாட இணை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை ஆடி பாடினேன் ஆடினேன் பரவசமாக பா ஆடினேன் பாடினேன் ஆமினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக பாலன் தேவராயன் மகந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கந்தொலக்கி நேசமுடன் நினைவது வாகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை கந்தே குலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்த நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் விசிமலர் என்பர் ஜெயந்தங்கருவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்க நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனமும் நல்லதில் புரிவர் எந்த நாளும் நீ இரட்டாய் வாழ்வர். கந்தர் கைவேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் வெளியால் காண வென்றிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சக்தொரு சங்காரத்திரி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விரந்தனவாக சூரபத்மாவை துணிந்தவை அதனால் இருபத்தேழருக்கு ஓமந்தம் அளித்த குருவரன் பழனி கன்றினில் வசிக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி இணைத்தாழ்த்தொழுகுள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிபுறம் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகிழ் கோவை போற்றி திரவக திவ்ய தேகா போற்றி இடும்பா இதனை இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புரியும் வேளா போற்றி உயர்கிற கணிக சபைக்கோர் அரசே மயிலனும் உணவை மலரடி சரணம் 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 சரவணம் பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் சண்முகா சரணம் சண்முகா சரணம் சண்முகா சரணம். யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. சர்வம் யோகிராம் சுரத்குமார் அர்ப்பணம். சரவண பவ சரவண பவ சண்முக கணசா ஆண்டவா உனக்கே அர்ப்பணம். இணைத்தடுத்தாட்கொள்ள என்றனை அருள்வாய் இறைவா. செந்தில் முதல்வனை மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே தண்டைக்கால் எப்பொழுதும் நந்தியே கைதொழுவேன் நான்.
ஆண்டவா, எல்லோரும் எல்லா நலனும் பெற்று நலமாக வாழ பகவான் என்றும் முருகா, அப்பா, போதிராமா எல்லோரையும் காப்பாற்றப்பா.
வைகாசி விசாகத்தின் நாளான இன்று எல்லோரும் இந்த மாதிரி கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. செல்வச் செழிப்போட எல்லாரும் நல்ல சுகத்தோட நல்லா வாழும். வாழ்க வளமுடன்.